வணக்கம் நண்பர்களே. என்னுடைய இயற்கை வீட்டு தோட்டத்தில், இயற்கை வேளாண்மை பண்ணையில் நான் பல காய்கறிகளும் பழங்களும் பயிரிட்டு வந்து அதன் மூலம் பல காய்கறிகள் பறித்திருக்கிறேன், வீட்டுக்கு உபயோகப்படுத்தியிருக்கிறேன். அதே போல பழ வகைகளும் பறித்திருக்கிறேன், வீட்டுக்கு உபயோகப்படுத்தி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கெல்லாம் கொடுத்து வந்திருக்கின்றேன். அதன் மூலம் இன்றைக்கு சில காய்கறிகள் வந்து என்னுடைய தோட்டத்தில் விளைஞ்ச காய்கறிகளை வந்து பறிக்க போறேன். அது என்னென்ன காய்கறிகள்னு சொல்லி நான் உங்களுக்கு விலாவரியாக காட்ட போறேன். என்னுடைய இயற்கை வேளாண்மை தோட்டத்தில் அதாவது வெறும் தண்ணி, இயற்கை உரங்கள் அதை மட்டுமே பயன்படுத்தி எந்த மருந்தும் போடாமல் உரமும் போடாமல் இயற்கையாக விளையக்கூடிய என்னுடைய தோட்டத்தின் காய்கறிகளை உங்களுக்கு நான் காட்டப் போகிறேன். வாங்க பார்க்கலாம். இதுதான் என்னுடைய இயற்கை வேளாண்மை தோட்டம், வீட்டு தோட்டம். என் வீட்டு அர அருகில் நான் பயிரிட்டு பாதுகாத்து வரும் செடிகள், மரங்கள் பாருங்க. இயற்கையாகவே இருக்கும், அழகா இருக்கும். இப்போ ஒவ்வொரு காய்கறியும் இப்போதைக்கு விளைச்சலான காய்கறிக நான் பறிக்க போறேன், பாருங்க. வெண்டைக்காய் ஏற்கனவே வந்து ஒரு டென் டைம்ஸ்னாச்சும் நான் பறிச்சிருப்பேன். இப்போ திரும்பி பறிக்கிறேன் பாருங்க. நல்லா எலுசான நல்ல சுவையான வெண்டைக்காய். ரொம்ப வெண்டைக்கான்னு பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களுக்கு கண்களுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து முக்கியமான ஒரு காய்கறி என்றே சொல்லலாம். பாருங்க, இன்னைக்கு தேவையான சமையலுக்கு இந்த வெண்டைக்காய் கிடைச்சிருக்கு. தக்காளி பாருங்க, Pumpkin என்று சொல்லப்படுகின்ற இந்த பூசணிக்காய். ஏற்கனவே பூசணிக்காய் வந்து நான் வந்து பறிச்சது உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது விளைச்சலான பூசணிக்காய் பாருங்க. இப்போ இன்னைக்கு இதுவும் சமையலுக்கு எடுத்துக்கிறேன். பாருங்க, அருமையான பூசணிக்காய், இயற்கையாக விளைந்த இந்த பூசணிக்காய் பாருங்க. இது ஒரு பூசணிக்காய் பாருங்க. இதுவும் இன்னைக்கு பறிக்க போறேன் பாருங்க. அருமையா இயற்கையா விளைந்த இந்த பூசணிக்காய்.
வணக்கம் நண்பர்களே, வணக்கம். என்னுடைய தோட்டத்தில் விளைந்த பூசணிக்காய் இப்போ வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுக்க போகிறேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி. இயற்கையாக விளையக்கூடிய என்னுடைய தோட்டத்தில் இருந்து பறித்த இந்த பூசணிக்காய். பூசணிக்காயிலையும் வந்து பல விஷயங்கள் இருக்குது. இதுவும் பல மருத்துவ குணங்கள் சார்ந்தது இந்த பூசணிக்காய். இது மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி கொடுக்க போகிறோம். நண்பர்களே பாருங்கள், இந்த பூசணிக்காய் ஒன்று அர்த்தம் இல்லையா, அது எத்தனை பீஸ் வந்திருக்கு பாருங்கள். இயற்கையாக விளைந்த என்னுடைய தோட்டத்தின் பூசணிக்காய் இது வந்து நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவர்களுக்கு கொடுப்பதற்காக இன்னைக்கு இதை அறுத்திருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் விளையுதுன்னா ஒரே சந்தோஷம் தானே ஆக்சுவலாக. ஏன்னா இயற்கையாக வந்து எந்த மருந்தும் உரமும் போடாமல் என்னுடைய கான்செப்ட் இல்லை இது விளைஞ்ச பூசணிக்காய். Pumpkin சொல்லுவாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னைக்கு சமையலே இதுதான். சுவையாக டேஸ்ட்டாக இன்னைக்கு சமைக்க போகிறாங்க. அதை நம்ம சா சாப்பிட போகிறோம். இதில் ஆக்சுவலாக வந்து ஸ்வீட்டும் செய்வாங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதோட ஸ்வீட் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள்.